நீரினில் பால் போல நிற்கின்ற நேர்மையை சோராமற் காணும் சுகமறிந்தேனே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இனிய இந்த நன்னாளில் திருமந்திரம் சிந்திப்பதில் பெருமை அடைவோம். திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் இன்று நாம் ஐந்தாவது அத்தியாயமாக வைரவை பார்க்க இருக்கின்றோம். 1077வது மந்திர பாடல். ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புராதரர், சார்கின்ற சார்வழி சாரார் சதிர்பெற போகும் திரிபுரை புண்ணியதோருக்கு அப்படின்னு திருமூலர் என்ன இங்க உணர்த்துறார் அப்படின்னு நான் விரும்புறது, இந்த ஜீவன்களையெல்லாம் செலுத்துகின்ற நான்முகன், திருமால், உருத்திரன், பிரம்மா, பெருமாள், உருத்திரன் மூவருமே வைரவியை வழிபட்டால் செயல்திறன் அடங்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த உடம்பு அழிகின்ற இயல்பு உடையது, ஐம்பூதங்களால் ஆனது. அப்ப இந்த உடல் பொருந்திய ஜீவனை அனாதியான ஆன்மாக்கள்லாம் உள்ள இடத்தை அடைய செய்வது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணும். இவர் சொல்வார் இல்லைங்க, கடலை கடக்கணும்னா வாழ்க்கை என்னும் கடலை கலக்க துடுப்பு என்னும் இறைவனை பிடித்து கொள்ள வேணும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்தை ஆற்றல் மிகுந்த திரிபுரையை நாம் வழிபட வழிபட நாமளே புண்ணியர்களாக ஆகி அவன் திருவடியை அடைய முடியும் என்றே நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா, ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் வைரவி மந்திரம் பாடல் 1077 என்று பார்க்க இருக்கின்றோம். பாடல் இருக்கின்றோம்.
ஆகின்ற மூவர் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புராதர, சார்கின்ற சார்மொழி சாரார் கதிர் பெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே.
ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புராதரர், சார்கின்ற சார்வழி சாரார் கதிர்பெற போகும் திரிபுரை புண்ணியத்தோருக்கு.
இதன் விளக்கமாக, ஆதியும் அந்தமுமாகி நிற்கின்ற வைரவி மந்திரத்தில் பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன் ஆகிய மூன்று தேவர்களும் அடங்கியிருக்கின்றனர். முக்தி எனும் பெரும் பயன் பெறுவதற்கு மூன்று தேவர்களும் அடங்கியிருக்கும் வைரவி மந்திரத்தை பஞ்சபூதங்களால் ஆன அழியக்கூடிய உலகத்தை சார்ந்து இருக்கின்ற வாழ்க்கை முறையை விரும்பாமல் சாதகம் செய்கின்ற சாதகர்களாகவும் அவர்கள் செய்கின்ற சாதகமாகவும் செய்யப்படுகின்ற நோக்கமாகவும் இருந்து புண்ணியத்தை வைரவி அருளுகின்றாள். இது சரவணனையா தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். அடுத்து தேவாரம்.org கொடுத்திருக்கிற விளக்கத்தை கர்த்தனாரையா வந்திருக்கிறீங்க. பாடல் ஒரு தடவை படிக்கும்போது அவர்கள் ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புராதர சார்கின்ற சார்புலி சாரா சதிர்வர போகும் திரிபுரை புண்ணியத்தோரே. புண்ணியத்தோருக்கேன்னு ஒரு இதுலையும் சில இதுல புண்ணியத்தோரே அப்படின்னு இருக்கு. இதன் விளக்கமாக, உலகிற்கு காரணர்களாகின்ற அயன், அரி, அரண் என்னும் மூவரும் வைரவியது அழிப்பும் காப்பும் படைப்பும் ஆகிய செயல்களில் ஒரு கூற்றிலே அடங்குபவர். ஆதலின் வீடாகிய பெரும் பயனை பெற விரும்பி அவளை வழிபடுகின்ற சிறந்த புண்ணியத்தை உடையவர்கள் நிலையற்ற அம்மூவர் பதவிகளுள் ஒன்றையும் விரும்பார். முதலடியில் ஈற்றில் ஆகலான் என்பது சொல்லெச்சமாய் நின்றது. போகின்ற அழிகின்ற பூதத்தில் என உருபு விரிக்க புறம் என்றது புவனத்தை ஆதரர் விரும்புபவர் என்றது முன்னர் கூறிய மூவரையே. எனவே புராதரராகிய அவர் என்றதாயிற்று. சார்புலி என்பதில் சார்தல் வாளா அடையாயிற்று. போகும் அவ்வழியில் ஒழுகுகின்ற போகும் புண்ணியத்தோர் என ஏயும். இதனால் வைரவியை வினை நீக்கம் வேண்டி நிற்காமியமாக வழிபடுவதே சிறந்தது என்பது கூறப்பட்டது. நிற்காமியம் என்னங்கிறது கேள்விப்பட்ட மாதிரி வருகின்றவர்கள் சொல்லலாம். அம்மா கிருத்திகாமா வாருங்கள். அம்மா கிருத்திகாமா.
மன்னிக்கணும்.
அவங்க வர வரைக்கும் வந்துட்டாங்க. நன்றி.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, நீங்க சொல்லுங்க.
இல்ல, நிஷ்காமியம்னா பயன் கருதாமல் அப்படின்னு அர்த்தம் சார்.
நன்றி நன்றி.
நன்றி. சார், நீங்க சொல்லுங்க கிருத்திகா.
ஆமா கிருத்திகாமா வாருங்கள். இன்றைய பாடல் 1077 நீங்கள் தொடரலாம்.
7 இல்ல 77. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர், போகின்ற பூதம் பொருந்து புறாதர், சார்கின்ற சார்வழி சாரார் சதிர் பெரும் போகும் திருபுரை புண்ணியத்தோரே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவார் அப்படின்னா பொதுவா இதுக்கு உரை சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மூவர் அப்படின்னாக்க பிரம்மா விஷ்ணு ருத்ரர் ஆகிய மூவரும் அங்கே அடங்குவார் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சொல்லப்படுகின்ற பொருளா இருக்கும். இதுக்கப்புறம் போகின்ற பூதம் பொருந்து புறாதர் அப்படின்னு சொன்னாக்க எது அழியக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அதாவது ஐம்பூதங்கள் இருந்தாலும் இந்த பூதங்கள் எல்லாம் அழியக்கூடிய தன்மையை உடைய இந்த உடம்பை குறிக்கக்கூடியதுதான். அதனால இந்த போகின்ற பூதம் அப்படிங்கிறது அழிகின்ற தன்மையை உடைய இந்த உடல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். புராதர் அப்படிங்கிறத வந்து ஆன்மா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஆன்மா மிக பழமையானது. எப்படி பதி பசு பாசத்துல பதி பழமையும் அதே மாதிரி இந்த பசுவும் பழையது, பாசமும் பழையது. அதனாலதான் புராதார் அப்படிங்கும்போது இந்த ஆன்மாவை சொல்றாங்க. சார்கின்ற சார்வழி சாரார் சதிர் பெற அப்படின்னு சொல்றாரு. அப்போ யாரு எது சார்கின்ற சார்வழி அப்படின்னாக்க இந்த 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 நம்ம இந்த மூணு சொல்றோம் இல்லையா, பதி பசு பாசம். இந்த பதி பசு பாசம்ல சார்கின்ற சார்வழி எது? இது மூணு ஒண்ணு போல இருக்கணும். எப்படி பாசமும் பசுவும் ஒண்ணு போல இருக்கோ அதே மாதிரி இது யாரோடு சார வேண்டும் அப்படின்னா பதியோடு சேர வேண்டும். அப்ப பதியோடு சார்ந்து இருக்கின்ற ஒரு விஷயம்தான் உயர்ந்தது. அதனால சார்கின்ற சார்வழி. அப்போ அது சாரார் அப்படின்னாக்க சாராதவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சதிர்பெற போகும் திருபறை புண்ணியத்தாரே அப்படின்னா அப்போ அப்படி இல்லாம அந்த அங்கனம் சாராது நம்ம வந்து திரிபுரையோடு ஒன்றி இருக்கும் பொழுது அதற்கு நேர் எதிரான ஒரு செயலை வந்து நம்ம அடைய முடியும், புண்ணியத்தை அடைய முடியும். போகும் திரிபுரை புண்ணியத்தோரே அப்படின்றாரு. அப்ப யாரு இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. என்னன்னா சதிர் பெற போகும் திரிபுரை புண்ணியத்தாரே அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த சதிர் பெற அப்படின்னா அது எதை குறிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த சதிர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து நாற்கோணம், முக்கோணம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா நம்ம உடல்ல. அப்ப இந்த மாதிரி நாற்கோணம் சதுர் அப்படிங்கிறது வந்து 4 அப்படிங்கிற ஒரு விஷயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அங்கனம் நாற்கோணத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த பாடலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதுதான் வந்து பொதுவா நமக்கு இப்ப சொல்லி இருக்கக்கூடிய பொருள். இது வந்து எல்லா உரையாசிரியர்களும் இப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இப்ப இதுக்குள்ள வந்து நம்ம பயணப்படும் போது இன்னும் வேற ஒரு விஷயத்த வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். என்ன சொல்றாங்க, இப்ப திருப்பி போலாம் அந்த பாடலுக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர். நேத்திக்கு சொல்லிட்டாங்க, சிந்தை கமலத்தை எழுகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே அப்படின்னு முதலும் முடிவுமாக நிற்கின்றாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல வரும்போது ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவார் அப்படின்னா இந்த பிரம்மா விஷ்ணு உருதரர் அப்படிங்கிறது எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவர். இப்ப இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யக்கூடியவர்களை தன்னுள்ளே வைத்திருப்பவள் திரிபுரை. இதை வந்து நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அப்ப ஏன் இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் வந்து ஏன் இங்க சொல்றாங்க? ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தானே, அப்படி ஏன் திருப்பி சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். அதுக்குதான் சொல்றாரு, போகின்ற பூதம் பொருந்து பொறாத சார்கின்ற சார்வழி சாரார் அப்படின்றாரு. அப்ப இந்த உடல்ல வந்து நம்ம பெருசா நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும், இந்த உடலை சார்ந்து இருக்கும் பொழுது நம்ம என்ன மாதிரியான ஒரு இடத்துலதான் நம்ம இருப்போம் அப்படின்னாக்க, கண்டிப்பா அந்த பதியை சாருகின்ற விஷயத்தை நாம் செய்யாது இருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி நம்ம இன்னொரு விஷயத்துல திருப்பி பார்க்கும் பொழுது திரிபுரையை நாம் வந்து அவளுடைய எந்த, அதாவது நீங்க சொல்றீங்க நிஷ்காமியமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசணும். நம்ம வந்து பலன் எதிர்பாராமல் செய்ய வேண்டும்ங்கிறத நம்ம யாராலுமே செய்ய முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு பலன் எதிர்பார்ப்போம். அட்லீஸ்ட் அந்த இறை பரம்பொருளை நாம் சென்றடைய வேண்டும்ங்கிறதாவது ஒரு பலனா இருக்கும். அப்ப என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னா, புண்ணியத்தோர் யாரு? திரிபுரையை பற்றி கொண்டால் போதும். அந்த திரிபுரையை பற்றி கொண்டால் இந்த அத்தனை விஷயங்களும் நம்மை விட்டு கழண்டு சென்றுவிடும். அதனாலதான் என்ன சொல்றாரு, சதிர் பெற போகும் திருப்புரை. எங்கே சதிர் பெறும்? அவருடைய அருளாற்றலை பெறக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவள் யாரு? திரிபுரை. அப்போ அங்கானம் திரிபுரையை பற்றியவர் யார் என்றால் புண்ணியத்தோர். அப்போ அந்த புண்ணியத்தை நாம் செய்து விட்டால் போதும். அந்த புண்ணியம்னு வரும்போதே இது வந்து நம்மளுடைய கையில இல்ல, நம்ம வந்து ஏற்கனவே நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அங்கிருந்து நம்ம அவளை பற்றி கொள்வதற்குண்டான ஏதுவான சாராம்சத்தோடு தான் நம்ம வந்து இங்க வந்திருக்கிறோம். அப்போ அவள் யாராக இருக்கிறாள் அப்படின்னாக்க, நாம் வந்து அவளை பற்றி கொள்ள தக்கவளாக இருக்கிறாள் அப்படின்னு. இப்ப இந்த மூவரும் அங்கே அடங்குவார் அப்படிங்கிறத இன்னொரு விஷயமாவும் நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, தியானம், தியானிப்பவர், தியானிக்கப்படக்கூடிய பொருள். அப்போ அவள், அது, அதை கவனிக்கக்கூடிய மனிதன், அந்த கவனிக்கப்படக்கூடிய பொருள், இப்படி மூன்றுமாகவும் அவளே இருக்கிறாள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இத வந்து நம்ம இன்னும் அதிகமா பார்த்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு தன்மையில இருக்கக்கூடியதான். மொத்தத்துல நம்ம எங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, இங்க வந்து நம்ம வந்து தத்துவமாக அவளை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது நம்ம வேற ஒரு துறையை சென்றடைவோம். இதை வந்து நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல புரிஞ்சுக்கும் போது வேற ஒரு வழியை நாம் சென்றடைவோம். இந்த இடத்துல வந்து எல்லாமே ஒண்ணுதான். எங்கிருந்து எவ்வாறு நாம் சென்று அடைகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, சென்று அடையக்கூடிய இடம் ஒன்றுதான். அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க, போகும் திரிபுரை புண்ணியத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அற்புதமான பாடல். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த கால வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி கிருத்திகா. கேட்கும் தளத்தில் இருக்கும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரலாம். அம்மா லட்சுமி அம்மா பவளமணி கோமப்படி வாய்ப்பிருப்பவர்கள் வரலாம். நன்றி. அர்த்தநாரிய நீங்கள் தொடருங்க.
போன மணிக்கு பார்த்தேன், ஒன்று வேலை இல்லைன்னா வந்துட்டேன்.
ஐயா அர்த்தநாரி ஐயா.
நீ என்கிட்ட சொல்லியிருந்தா ரெண்டு ட்ரிப் அடிச்சிருப்பேன், நான் அளவு நான் பண்ணியிருப்பேன் அந்த
வணக்கம் கிருத்திகா. அந்த நிஷ்காமியம் அப்படின்னு சொன்னது என்னன்னா, இந்த பயன் எதிர்பாராத, பயன் எதையுமே எதிர்பாராதது அப்படிங்கிறது வந்து தாயோட அன்பு வந்து நிஷ்காமியம் தானே கிருத்திகா?
நான் தான் சொன்னேன், அவங்க கம்பெனி ஆரம்பிச்சிடலான்னு அவங்க கமிஷன் அவங்களுக்கு சூப்பராக அப்படின்னு.
ஆமாய்யா.
அப்ப
இல்ல இல்ல, அந்த அந்த வார்த்தை சரிதான். நீங்க அந்த நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு பயனுக்குள்ள நம்ம சென்றடைந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தான்.
பயன் வந்து அவங்க, அதாவது பைரவி கொடுக்கறது பயன், ஆனா நம்ம கேட்காம பக்தி செலுத்துறது வந்து நிஷ்காமியம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
காலையில் நினச்சேன், அப்பா உங்கள் வீட்டில் மேலே
அது புரிஞ்சுக்கலாம் ஐயா.
இல்ல, நீங்க ஏதோ ஒரு பயன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
அப்படி
ஏதோ ஒரு பயன் வந்து நம்ம எதிர்பார்க்கறது கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேடும் திருவும் அது கெட்ட திருவினார்னு தொடங்கும். அதுல வந்து ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினால் கும்பிடலே அன்றி வீடும் அதாவது நமக்கு நோக்கம் வந்து வீடு அப்படிங்கிறது. ஆனா அந்த வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். விரல்ங்கிறது வலிமை. இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்றது கூட ஒரு வலிமை தான். அந்த இது கல்யாணத்துல கூட பரிமாறிக்கிட்டே வரும்போது நமக்கு பிடிச்சமானது வரும்போது வேணாம் அப்படின்னு நமக்கு சொல்லவே தோணாது, வயிற்றுல கோளாறே இருந்தா கூட. அது மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்றதே ஒரு வலிமை. அதை தான் வந்து பெரிய புராணத்துல அப்பர் பெருமானுக்காக சேக்கிழார் சொல்லியிருப்பாரு, கூடும் அன்பினால். இந்த கூடும் அன்புங்கிறது வந்து ஜாமெட்ரிக் லெவல்ல, அரித்மெட்டிக் லெவல்ல கிடையாது. அரித்மெட்டிக் லெவல்ங்கிறது 1 2 3 4 அப்படி போகும். ஜாமெட்ரிக்ங்கிறது 2 4 16 64 அப்படி போகும். அது மாதிரி ஜாமெட்ரிக் லெவல்ல ஆட் ஆறுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடும் அன்பினால், இந்த கூடுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் அன்பு அப்படிங்கிறது. கூடும் அன்பினால் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா. அந்த வீடும் அப்படிங்கிற அந்த உம்மு வந்து உயர்வை சொல்லக்கூடியது, பக்தியினுடைய உயர்வை சொல்லக்கூடியது. அந்த உம் வந்து எதுவுமே வேண்டாம், ஆனா நான் அன்பா மட்டும் இருக்கிற, அதை மட்டும் கொடு அப்படின்னு கேட்கறதுக்காக கூடும் அன்பினால் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் அப்படிங்கிறதும். அப்புறம் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம்னா அதுதான் நிஷ்காமியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல சான்று, அதாவது பெஸ்ட் எக்ஸாம்பிள் அது அப்படின்னு தோணுது. இப்ப அதெல்லாம் நம்ம நிஷ்காமியம் தானே அதெல்லாம்.
பிக்கப் பண்ணதுனால போச்சு. இப்போ யாரு என்ன கவனிக்க முடியும் சொல்லுங்க? எல்லாம் அவங்க பிஸ்னஸை பற்றி யாருமே கிடையாது.
சரி,
நீங்க சொல்ற அந்த கூடும் அன்பினால் அப்படிங்கிறது அழகான விளக்கம். அது வந்து நிஷ்காமியம் தான்.
நன்றி நன்றி.
அவ்வளோ என்ன சொல்றது, அவ்வளோ பேரறிவோடு இல்லைன்னா அவ்வளவு தன்னால மற்ற அன்போடு கூட இவளை பிடிக்க வேண்டாம், ஜஸ்ட் இவளை பிடிச்சா போதும் அவ அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுவா அப்படின்னு நான் சொல்ல வைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த மாதிரி இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழும்பும் இல்லையா? அதுக்காக நான் சொன்னேன் அந்த மாதிரி. நீங்க சொல்ற அந்த விளக்கம் ரொம்ப முக்கியமானது. நான் என்ன சொன்னேன்னா, தேவியை பிடிச்சிட்டா நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையை.
அதாங்க ஐயா, நெட்லயே அதான் கொடுத்துருக்குது.
சரி சரி,
தன்னலமற்ற அல்லது பற்றற்ற செயல், அதாவது பலன்கள் அல்லது முடிவுகளை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் ஒரு தன்னலமற்ற செயல்.
சரி, நன்றி நன்றி சார். தன்னலம் அதான் அந்த பற்றற்றதான் இந்த இடத்துல நிஷ்காமியம். ரைட்டு, சரி, சரி, நன்றி. சரி, வேற யாராவது ஏதாவது கேக்குறாங்களா, சொல்றாங்களா? சரி. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம வரிசையா சொல்லிக்கிட்டே அபிராமி அந்தாதிய வந்து ஓதிக்கிட்டே வர காப்பு செய்யுள்ள இருந்து, ஆனா இன்றைய பாடல் வந்து அப்படியே இந்த பாட்டுக்கு ஒத்து போறது ரொம்ப சிறப்பா இருக்கு.
நிறைய இதுல
21வது பாட்டு. கிருத்திகா உங்ககிட்ட கூட இருக்கும், அப்படியே அந்த பாட்டை நீங்களும் விஷுவலா பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. யாருக்கெல்லாம் முடியுமோ எடுத்துக்கலாம். அபிராமி அந்தாதியோட 21வது பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே, கொடியே இளவஞ்சி கொம்பே, எனக்கு வம்பே பழுத்தபடியே. வம்புன்னு அந்த இடத்துல புதுமைன்னு அர்த்தம். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே, பனிமால் மறையின் பரிமளமே, கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே, மறையின் பனிமால் இமயப்பி மறையின் பரிமளமே, கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே, மறையின் பரிமளமே.
குடிக்க மாட்டாங்க அவரு.
பனி மால் இமய பிடியே, பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே, தேவரை பெற்ற அம்மே, பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே.
அந்த மாதிரி தெரியல.
இது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதி சுப்பிரமணிய பட்டரோட அபிராமி பட்டரோட வேண்டுகோள் அடுத்தது. அடியேன் இறந்து, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல், அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் ஆண்டு கொள்ளே.
கிடக்கு. அதான் வேண்டாங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
யார் தான் சொல்லி கொடுக்கறது, என்னதான் பண்றதுன்னே தெரியல. எப்படி இது சம்மந்தி வீட்டிலலாம் என்ன பேசுறது?
அருமை அருமை ஐயா. சொன்ன மாதிரி இன்றைய பாடல் அபிராமி அந்தாதி பாடலும் 1077 பாடலும் சொன்ன மாதிரி ஒரு ஒற்றுமையோட வந்து அமைந்தது.
இப்ப இந்த வயசுல கூட மாறாம வேலை கொடுக்குற மாதிரி தேவையில்லாம
சிறப்பு தான்.
அதான் அவன் ஏற்றுதான் வந்து அவங்களா இன்னொரு மாமா எனக்கு பசிக்குது.
நன்றி. நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்.
திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும்.
அதான்
யாம் பெற்ற இன்பம் பெருகையை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
அன்னைக்கு அவன் பசங்க சொல்லிட்டு சாப்பிட்டான்.
தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் நிகழ்வில் சந்திப்போம்.
மதியானம் போய் சாப்பாடு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு
5, 4, 3, 2, 1.
அந்த ஜாப் ஒரு செட்டில் ஆகிருக்கலாம், என்னமோ அது ஒரு செட்டில் வரேன்றான். ஒரு அதுக்காக கூட இருக்கலாம், தெரியல. இன்னொரு மாதத்தில்
அப்படி இருக்குங்க, லா ஃபர்ம்னு இருக்குங்க. அதெல்லாம் பெரிய, அதுக்காகவே ஒரு எனக்கு இந்த ஹிந்தி சீரியல் எல்லாம் பார்த்தா லா ஃபர்ம்னு அதில் சீரியல் எல்லாம் வரும்.
அதான் ஏதோ தெரிஞ்சுட்டு வரான் போல.
அதனால தெரியும் எனக்கு.
குரூப் ஆஃப் லாயர்ஸ் போல இருக்கு.
குரூப் ஆஃப், அதாவது நிறையா பேர் இருப்பாங்க.
அடுத்த லெவல் போல இருக்கு டிஸ்கஷன்.
அடுத்த லெவலில் இது கோட்டை மாட்டிக்கிட்டு கேஸ் கேஸ் பிடிக்க ஹை லெவல் இது.
ஒரே இது ஒரே கம்பெனியில் உட்காந்துக்கிறது ஒரு மாதிரி ஆஃபீஸ் மாதிரி, ஆஃபீஸ் தொழில் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சிட்டி ஆகிறதும் நல்லது தான்.
அவன் இந்த பக்கம் வரவே மாட்டான் பாருங்க, அந்த பக்கம் தான் இருப்பான், வரவே மாட்டான் அவன்.
சுற்றுவாங்களா, மொட்டை சுற்றுவாங்களா?
கொஞ்சம் பூஜையாக தான் இருக்கும். முதல் நாள்லாம் ஆக்டிவாக இருந்தது சங்கீதா. அடுத்த நாள் ஏதோ மயக்கம்னு போய் படுத்துச்சு போல இருக்கு. ஏதோ டாக்டர் அப்பாயின்மெண்ட் போல இருக்கு. அப்புறம் அது திட்டு ஜாத்திரைக்கு ஹேமாவை இதுக்கு தான் சொன்னேன் முன்னாடியே கிளம்பலான்னு. அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்கு 8 மணிக்கு கிளம்பி போனால் அவங்க மாமியார்லாம் சாப்பிடாம வந்து நின்று கத்துவாங்க.
அதுவும் புவனேஷ் நல்லா அப்சர்வ் பண்ணுறாரு. என் அக்கா தங்கச்சிங்களும் ஒன்றும் லாய்க்கு இல்லை, ஒன்று ஒன்று ஒரு மூஞ்சி பார்த்துட்டு நிற்கிது. இது ஒன்று ஃபுல்லாக போச்சு. அது என்ன புவனேஷா
இல்லையே,
என்ன வந்து பார்க்கணும்னு சொன்னீங்க ஏதாவது சொன்னீங்க.
இல்லை இல்லை, அது நிச்சயதார்த்தத்துக்கு செஞ்சதில்ல. பந்தக்கால் முகூர்த்தத்துக்குலாம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். காலையில் வந்துருப்பா, நீ இல்லைன்னா இங்கே செய்யறதுக்கு யாருமே இல்லைன்ட்டேன். நான் வேற யாரை கூட
அதான் அதனால் இன்னும் 2 நாள் முன்னாடியே போகணும் போகணும்னு தட்டி அடிச்சுட்டு இருந்தது. அது சொல்லிட்டாங்க வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பிளான் பண்ணி லீவு நாளாக வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் என்ஜாயபுளாக இருந்திருக்கும்.
அதுக்கு கேட்ட முகூர்த்தம் தானே.
வெங்கடேசன் அம்மாவுக்கு உங்களுக்கு மட்டும் வீட்டில் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி கிடச்சிது, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு.
நேற்று லாவண்யா தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. நீ என்னப்பா ஒழுங்காக இது பார்த்துப்பியா, இல்லை நாங்கள் வேற ஆள் பார்க்கணுமா, என்னமோ கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு பேசிக்கிறாங்க.
இல்லடி, அதுக்கு இவங்க ஏன்டி சொப்பு தூக்கிட்டு நிற்கிறாங்க? அவங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. தனக்கு யாரும் ஆள் இல்லைன்னு கூட்டத்தை அடிச்சுட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கு தேவையானதான் செஞ்சு கிடக்குறாங்க.
ஆ,
அதுக்காக தான் சொட்டையாக சொல்கிறது கரெக்டு. எதுக்கும் கோயிலெலாம் கட்டிக்கிட்டு அவங்க ஏதாவது சாப்பிட்டு போகிறான், இருந்துட்டு போகிறான். போட்டு மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டு இன்னும் நல்லா ரெஸ்ட்டாக இருக்கிறது தான் நல்லது. நம்ம கூட சாம்சங் சும்மா தான் இருக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது செஞ்சால் கூட அவங்க இங்கேயே உட்காந்தா தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பெரிய பாலிடிக்ஸ் வருங்க. இங்கே இவங்கள வச்சுட்டு பெரிய பாலிடிக்ஸ் வரும். அவங்க நம்ம கண்ட்ரோல்லையும் அப்பா வர மாட்டோம், கொண்டு வர முடியாது. நாம மாட்டிக்கிட்டு முழிக்கணும்.
அவங்கள மாரி ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு. செமையாடி. நம்ம மஞ்சுனான் கூட கூப்பிடுங்க இன்னைக்கு ஒரு பேர், மஞ்சுன்னு கூட கூப்பிடுங்க இன்னைக்கு என்ன சிரிப்பாக இருக்கும் அது.
இல்ல இல்ல, சும்மா சொல்லுது அது. அது அந்த மாதிரி சொல்லல அது.
நான் மஞ்சுன்னு சொன்னேன், சாரி, அதை நினச்சிக்கல, அதுக்கு வேற நினச்சேன். இல்லை, கொஞ்சம் குறிப்பாக தான் இருக்கும் அது. லொ லொ லொன்னுட்டு நடுவில் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்துச்சு.